ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. திகட சக்கர செம்முகம் மைந்துலான் சகடச் சக்கர தாமரை நாயகன் அகட சக்கர இன்மணியா உரை விகடச் சக்கரன்மை பதம் போற்றுவாம். அருவமும் உருவும் ஆகி அநாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற ஜோதி பிழம்பு அதுவோர் மேனியாக கருணை கூர் முகங்கள் ஆறும் கரங்கள் 12 கொண்டே ஒரு திருமுருகன் வந்தாங்கு உதித்தனன் உலகம் உய்ய. அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். கச்சியப்பர் அருளிய கந்தபுராணத்தில் இன்று சூரபன்மன் வதைப்படலம். 7ஆம் நாள் முதல் 10ஆம் நாள் வரை சூரபன்மனுடன் போரிட்டு 10ஆம் நாள் அவனை வதம் புரிந்தார் முருகப்பெருமான். இப்படலம் 108 அண்டங்களிலும் உள்ள படைகள் வீரமகேந்திரம் நோக்கி வருதல், சூரபன்மன் போர்க்கோலம் கொண்டு நகர எல்லையை கடந்து போர்க்களம் செல்லல், தேவர்கள் சூரபன்மன் போரிட வந்தமையை பாசறையில் தங்கியுள்ள முருகப்பெருமானிடம் கூறல், அசுரப்படையினரை பார்த்து பூதகணத்தினர் கூறியன, இந்திரனின் ஐய வினாவும் திருமாலின் மறுமொழியும், பூதர்களும் வீரவாகு உள்ளிட்ட வீரர்களும் அசுரர்களுடன் போரிட்டு முருகப்பெருமானை அடைதல், சூரபன்மனும் முருகப்பெருமானும் போரிடல், மாயை தன் மகனாகிய சூரபன்மனுக்கு கூறிய அறிவுரை, மாயை கூறிய அறிவுரைப்படி சூரன் இறந்த தன் வீரர்களை உயிர்ப்பித்தல், அவ்வீரர்களை முருகப்பெருமான் அழித்தல், சூரன் இந்திர ஞானம் என்னும் தேரின் மூலம் பூத வீரர்களை கவர முருகப்பெருமான் அவர்களை மீட்டல், முருகப்பெருமான் சூரனின் வில்லையும் சூலாயுதத்தையும் முறித்தல், சக்கரவாக பறவையாக வந்த சூரனை இந்திரனை மயில் வாகனமாக கொண்டு வெல்லல், மாயையினால் பல்வேறு வடிவம் கொண்ட சூரனை முருகப்பெருமான் வெல்லல், முருகப்பெருமான் தன் பேருருவம் காட்ட சூரன் கூறிய மொழிகள், சூரன் பல வடிவம் கொண்டு தேவர்களை உண்ண வருதல், தேவர்கள் முருகப்பெருமானை அடைக்கலம் அடைந்து வேண்டுதல், முருகர் வேலினை தொடுத்து சூரனை வெல்ல அவன் மாமரமாய் கடலில் நிற்றல், மாமரம் அழிய சேவலும் மயிலுமாய் சூரன் விளங்கல், கருணையுடன் சேவலை கொடியாகவும் மயிலை வாகனமாகவும் முருகர் ஏற்றுக்கொள்ளல், பூதர் வீரவாகு உள்ளிட்ட வீரர்கள் முருகப்பெருமானை சூழ்ந்து வணங்குதல் ஆகியவற்றை கூறுகிறது.
வலிமையுடைய சூரபன்மன் 1000 கோடி ஒற்றர்களை பார்த்து, என் அரசாட்சி செயல்படும் அண்டத்திற்கு சென்று அங்குள்ள படைகளுடன் விரைந்து அழைத்து வருவீராக என்றான். உடன் ஒற்றர்கள் வான்வழி சென்று அனைத்து அண்டங்களில் இருந்தும் அரசர்கள் நால்வகை படைவர்களுடன் விரைந்து வீர மகேந்திரபுரத்திற்கு வந்தடைந்தனர். அசுரப்படைகள் ஒன்று சேர்ந்து இருப்பதை பார்த்த போதே தேவர்கள் அனைவரும் நடுங்கினர். உலகமே நடுங்கின. அண்டங்கள் பிளந்தன. புழுதியால் அனைத்தும் இருளானது. வானளவு படை நெருங்கி வந்தன. சூரபன்மன் மகிழ்ந்து நல்லது என ஒற்றர்களிடம் கூறி நீராட சென்றான். 5 வகை கூடிய அறுசுவை உணவுகளை உண்டான். பின் சிவபெருமான் தனக்கு தந்தருளிய சிறந்த படைக்கலன்களையும் பிற தேவர்கள் அளித்த பெரிய படைகளையும் தெய்வீக கணைகளையும் 1000 கோடி என்னும் தேர்களில் வைத்து சிங்க வாகனத்தையும் இந்திர ஞானம் என்னும் தேரையும் ஏவல் செய்யும் அசுரர்களையும் உடன் வர செய்ய கட்டளையிட்டு 70,000 சிங்கங்கள், குதிரைகள், எருதுகள் பூட்டப்பட்ட தேரை கொண்டு வர செய்து அதில் சிங்கக்கொடி கட்டப்பட்டிருந்த அண்டத்தின் அனைத்து படைகளும் சூழ ஆரவாரம் செய்ய பேரொளி முழங்க விரைந்து செல்லக்கூடிய தேரில் ஏறி நகர வாயினை கடந்து போர்க்களம் அடைந்தான். பாற்கடலை கடைந்தபோது வந்த விடத்தைப் போல் வந்தடைந்தான். பல வாத்திய கருவிகள் ஒலித்தன. இந்திரன், பிரம்மா, திருமால், 1,00,009 வீரர்களும் தேவர்களும் பூதப்படைத் தலைவர்களும் அனைவரும் மனம் வாடினர். திருமாலும் பிரம்மாவும் முருகப்பெருமானிடம் வந்து திருவடியை பணிந்து வணங்கி, சூரபன்மன் அனைத்து அண்டத்தின் படைகள் சூழ போர் புரிதலின் பொருட்டு வந்துள்ளான். முன்னணி வீரர்கள் நம் பாடி வீட்டை சூழ்ந்துள்ளனர் என்று மொழிந்தனர். முருகப்பெருமான் சிங்காசனத்திலிருந்து வாயுதேவரை பார்க்க குறிப்பறிந்து வாயுதேவன் மனவேகம் என்னும் தேரினை கொண்டு வந்து நிறுத்தினான். தன் 12 கைகளிலும் 12 ஆயுதங்களை ஏந்தி குதிரைகள் பூட்டப்பட்ட தேரில் ஏறினார். வீரபாகு தேவர் 1,00,008 வீரர்களும் பக்கத்தில் உடன் சென்றனர். அளவற்ற ஆயுதங்களை எடுத்துக்கொண்டு மலர்களை மழை போல் தூவி ஆரவாரம் செய்து பல வாத்திய கருவிகள் முழங்கிட போரிட போர்க்களம் சென்றனர். சூரபன்மன் தவத்தால் பெற்ற அனைத்து படையும் இப்பொழுது போரில் பயன்படுத்த உடன் அழைத்து வந்தான். ஒவ்வொருவரும் யமனை விடக் கொடியவர்கள். இவை அனைத்தையும் பார்த்த பூதப்படையினர் அஞ்சினர். நம்முடைய வலிமையெல்லாம் அழிந்தன என நினைத்தனர். இந்திரன் நடுங்கி திருமாலிடம், அசுரர்களின் அரசனான சூரபன்மன் இறப்பது எவ்வாறு? நம் துன்பங்கள் அனைத்தும் முற்று பெறுவது எப்பொழுது? தேவர்கள் சிறை மீட்பது எப்பொழுது? பார்த்தால் மிகவும் பயமாக உள்ளதே என்றான் இந்திரன்.
திருமால் அதற்கு பதிலாக காலமாகவும் செயலாகவும் உருவமாகவும் குணங்களாகவும் உலகமாகவும் தோற்றமும் மறைவும் இல்லாத நமக்கெல்லாம் மூல காரணமாக விளங்கும் சிவபெருமான் 6 முகங்கள் கொண்டு வந்துள்ளார். ஐந்தொழிலையும் செய்யும் சக்தியும் விஸ்வரூபம் தரிசனம் தந்ததை நீ நினைப்பாயாக. அவர் ஏ என்ற கால அளவிற்குள் முன் அழித்தருளுவார். நம் நல்வினை பயனால் இங்கு வந்துள்ளார். புன்சிரிப்பால் அழித்து விடுவார். அவர் ஆற்றலை யாரால் கூற இயலும்? இது அவரின் திருவிளையாடல் என்பதை நீ அறிவாயாக. அவரின் வேல் ஒன்றே அனைத்தையும் அழிக்கும், வலிமையை அடக்கும், சிறிதளவும் சந்தேகம் வேண்டாம் என்று மொழிந்தருளினார். இதை கேட்டதும் இந்திரன் இனி போரினை காண்போம் என உற்சாகத்துடன் தேவர்களுடன் ஒன்று சேர்ந்து முருகப்பெருமான் அருகில் சேர்ந்து கொண்டான். பூதர்களும் வீரர்களும் வீரபாகு தேவரும் அசுர படையினரும் போரிட்டு தளர்ந்து முருகப்பெருமானை அடைந்தனர். முருகப்பெருமான் புன்சிரிப்புடன் ஒரு ஒப்பற்ற வில்லை வளைத்து நாணொலி எழுப்பினார். பல உயிர்களும் அசுரர்களும் நடுங்கினர். அசுரர்கள் தளர்வுற்றனர். குதிரைகள், யானைகள், மலைகள் தரையில் விழுந்தன. அம்பு மழை பொழிந்தார். அசுரர்களின் படை கூட்டங்கள் வரிசையாக விழுந்தன. குதிரைகள், யானைகள் விழுந்தன. அசுர வீரர்கள் வலியிழந்தனர். பிற அண்டங்களிலிருந்து வந்த அசுரர்களும் முருகப்பெருமானுடன் போரிட்டனர். அண்டகடாகத்தின் வழி வந்த அசுரர்கள் முருகப்பெருமானை பார்த்து, இவன் மிக சிறியவன், இவனுடனா நாம் போர் புரிய வேண்டும், இவனா நம் பகைவன் என நினைத்து நின்றனர். அதற்குள் முருகப்பெருமான் அனைவரையும் அழித்து விடுவார். முருகப்பெருமான் முன்னணிப்படை, நடுப்பகுதி, பின்னணிப்படை, படை வகுப்பு என எல்லா இடங்களிலும் வேகமாக வாயுதேவர் தேரை செலுத்த சுற்றி சுற்றி அனைவரையும் அழிப்பார். முருகப்பெருமானின் தேரானது வானிலும் 8 திசைகளிலும் கடல்களிலும் என எங்கும் சென்று கோடிக்கணக்கில் அம்புமழை பொழிந்து அசுரர்களின் அனைத்து அங்கங்களையும் பிளவுபட அழித்தது. இறந்து போன உடலை நாய்களும் பேய்களும் பருந்துகளும் கடித்து உண்ணும். முருகப்பெருமான் செலுத்திய அம்பின் வேகம் அவர் கைவன்மையை காற்றை விட வேகமாக சென்று பகைவரை அழித்தது. மின்னலை போல் சென்று அழித்தது. இரத்த வெள்ளம் கடலை சென்று அடைந்தது. யமனும் யமதூதர்களும் பலரும் பாசக்கயிற்றை வீசி கவர்ந்து சென்று கொண்டிருந்தனர். உலக முடிவு போல் இருந்தது. மற்ற அண்டங்களிலிருந்து வந்த அனைத்து அசுரப்படைகளையும் முருகப்பெருமான் அம்பு மழையால் அழித்தார். அனைத்தும் அழிந்ததை பார்த்த சூரபன்மன் முருகப்பெருமானை தேவர்களுடன் நான் சேர்ந்தழிப்பேன் என்று இயம்பி மிக சினத்துடன் போரிட எதிரில் வந்தான். எதிரில் வந்த சூரபன்மன் முற்காலத்தில் வாழ்ந்த தக்ஷனைப் போல சிவபெருமான் தந்த வரத்தால் நான் இறக்க மாட்டேன், மிகுந்த சேருடைய இடத்தில் யானை கன்று வந்தது போல் வந்தாய், உன்னை சிறுவன் என்று எண்ணி இனி விடமாட்டேன், ஓடினாலும் பிடித்து தேவர்களுடன் சிறை சேர்ப்பேன், அனைவரையும் அழிப்பேன் என்றெல்லாம் தன் சுற்றத்தினரிடம் அழியப் போகின்ற சூரபன்மன் மொழிந்தான். வீணான பயனற்ற சொல்லால் ஆகப்போவது ஒன்றுமில்லை என கூறும் பொழுதே மழை போல் அம்பினை தொடுத்தான்.
அனைத்தையும் பொடியாக்கினார். திரும்ப திரும்ப பல படைக்கலன்களை பயன்படுத்தி கடும்போர் புரிந்தான். பூதர்களும் லட்சத்தெட்டு வீரர்களும் போர் புரிந்து தளர்ந்து விட்டனர். மற்றவர்கள் விடும் அம்புகள் சூரபன்மனை எதுவும் செய்ய முடியவில்லை. பயனற்று போனது. உடலில் பட்டு அழிந்தது. துன்பம் தரவில்லை. 100 கோடி அம்புகள் செலுத்தி லட்சத்தெட்டு வீரர்களும் சோர்வடைய செய்தான் சூரபன்மன். வீரபாகு தேவர் வந்து கடும்போர் புரிந்தார். அவரும் தளர்ந்தார். துர்க்கையின் ஒரு சிறந்த வில்லை பயன்படுத்தி 20 லட்சம் துர்க்கையின் ஒரு சிறந்த வில்லை பயன்படுத்தி 20 லட்சம் கொடிய அம்புகளை, யமனை விட கொடிய அம்புகளை சூரபன்மன் செலுத்தினான். மிகவும் வலிமையான ஆயுதங்களை படைக்கலன்களையும் தொடர்ந்து பயன்படுத்தி தொடுக்க அனைத்தையும் முருகப்பெருமான் அழித்தார். தேவர்கள் மகிழ்ந்தனர். சூரபன்மன் எந்த கணையை பயன்படுத்தினாலும் அவற்றை முருகப்பெருமான் உடன் அழிப்பார். மீண்டும் மிக வலிமையான அம்புகளை பயன்படுத்தினாலும் உடன் அதையும் அழிப்பார். எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே போனது. அவை அனைத்தையும் அழித்தார் முருகப்பெருமான். துர்க்கையானவள் இருவரின் போரை பார்த்து திகைத்து நின்றாள். எந்த அம்புகளுக்கும் சமமான அம்பு தொடுத்தழிப்பார். கொடி அழிந்தது, குதிரை தேர் அழிந்தது. மீண்டும் மீண்டும் போர் தொடுப்பான். முருகப்பெருமானிற்கு அக்னி தேவன் தேர்கொடியில் இருந்தான். கொடிய அசுரர் என்னும் இரவு அழிய தோன்றும் விடியற்காலை வைகறைப் பொழுதினை உணர்த்துவது போல் கூவியது சேவற்கொடி. சேவல் கொடியான அக்னிதேவன் ஆரவாரம் செய்தான். முருகப்பெருமானின் வீரத்தைக் கண்டு மகிழ்ந்தான். அனைவரும் மகிழ்ந்து ஆரவாரம் செய்தனர். இதை பார்த்த சூரபன்மன் தன் தேரினை வான்வழி செலுத்தி தேவருலகத்துக்கு சென்று அங்கிருந்து அம்பு மழை பொழிந்தான். அப்பொழுது முருகப்பெருமான் அனைத்தையும் அழித்தார். முருகப்பெருமான் தேரை தேவருலகத்துக்கு செலுத்த சொல்ல தேவர்கள் அஞ்சினர். அப்பொழுது முருகப்பெருமான் வருந்தாதீர், நடுங்காதீர் என அருள்மொழி கூறி தான் வான்வழி சென்றார். சூறைக்காற்று போல் சுற்றி சுற்றி இருவரும் போரிட்டனர். தேரும் காற்றாடி போல் சுழன்றன. குயவரின் சக்கரம் போல் சுழன்றன. திசை எல்லைகளை அடைந்து போரிட்டனர். சூரபன்மன் மாய செயல் செய்ய ஆரம்பித்தான். தன் வடிவத்தை மாற்றிக்கொண்டே இருந்து மறைந்து மறைந்து போரிட்டான். மேருமலை சென்றான், வைகுண்டம் சென்றான், அண்டகோலத்தின் மேற் துவாரத்திற்கு சென்றான். இந்திர ஞாலத் தேரில் ஏறி அங்கும் இங்கும் சென்று மறைந்து போரிட்டான். இவ்வாறு சூரபன்மன் முருகப்பெருமானுடன் பல வகைகளில் போர் புரிந்தான் என கூறி சூரபன்மன் வதைப்படத்தின் முதல் பகுதி நிறைவடைகிறது. அடுத்த பதிவில் இதன் தொடர்ச்சியை தொடர்ந்து பார்ப்போம். கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். மூவிரு முகங்கள் போற்றி, முகம்பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள்கள் போற்றி, காஞ்சி மாவடி வைகும் செவ்வேள் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி. ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூரிசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேள் ஏறிய மஞ்சை வாழ்க, யானைத்தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம்.
வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க. நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ. முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.